இருநண்பர்கள். இதன் ஆசிரியர் கை.டி.மாப்பசான். பஞ்சத்தின் கோரப்பிடியில் பாரிஸ் சிக்கியிருந்தது. கூரையின் மீது அமரும் குருவிகளும் சாக்கடைகளில் அலையும் எலிகளும் கூட அரிதாகிவிட்ட நிலைமை. மக்கள் எதை எதையோ உண்டு உயிர் வாழ்ந்திருந்த காலம். சுள்ளென்று சூரியன் காயும் ஒரு ஜனவரி மாத காலை பொழுது. மரங்கள் அடர்ந்த அந்த நகர்ப்புறத்தில் ஒட்டிய வயிறுடன் கைகளை தன் கால்சட்டை பைகளில் விட்டபடி வெட்டியாக வந்து கொண்டிருப்பவர் தான் மோரிசாட். இவர் கடிகார பொறியாளராய் இருந்தாலும் தற்போது எந்த வேலையிலும் இல்லை. அவருக்கு எதிர்ப்புறம் கையில் தூண்டிலுடன் மோரிசாட்டை நோக்கி வந்து கொண்டிருப்பவர் சாவேஜ். போர்க்காலத்துக்கு முன் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மோரிசாட் கையில் ஒரு மூங்கில் தூண்டிலையும் முதுகில் ஒரு தகர டப்பாவையும் ஏந்தியபடி கொலம்பஸ் ரயில் நிறுத்தத்தில் இறங்கி மராண்டா தீவுத்திடலுக்கு இப்படி நடந்து வருவது வழக்கம். வந்ததிலிருந்து பொழுது சாயும் வரை மீன் பிடித்து கொண்டிருப்பது அவருக்கு மிகவும் விருப்பமான செயலாகும். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அதே இடத்தில் மோரிசாட் சாவேஜை சந்திப்பார். கட்டை குட்டை உருவில் இருக்கும் சாவேஜ் மிகவும் ஜாலியான ஆசாமி. துணி வியாபாரியான இவர் மீன் பிடிப்பதில் தேர்ச்சி பெற்றவரும் கூட. அருகருகே அமர்ந்து கைகளில் தூண்டிலை ஏந்தி கொண்டு கால்களால் நீரினை துழாவியபடி இருவரும் அதே இடத்தில் பல நாட்களை கழித்ததுண்டு. நாட்கள் ஆக ஆக அந்த நெருக்கமே அவர்களிடையே ஒரு நல்ல நட்பை தோற்றுவித்தது. சில நாட்களில் இருவரும் பேசக்கூட மாட்டார்கள். சில நாட்களில் பேச்செழும். ஒத்த குணங்களும் உணர்வுகளும் அமைய பெற்றதால் வார்த்தைகள் ஏதும் இல்லாமலே இவ்விருவரும் ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்ளும் இயல்பு உடையவர்களாய் இருந்தனர். இளவேனிற்காலை நேரம். மிதக்கின்ற அந்த தக்கையை சற்றே மங்கலாய் காட்டியபடி உதயமாகும் சூரியனின் கதிர் இவர்கள் இருவரின் முதுகுப்புறத்தில் இளம் வெப்பத்தை ஏற்படுத்தும். அவ்வெப்பத்தில் திளைத்தபடி மோரிசாட், ஆஹா, என்ன ரம்மியமாக உள்ளது இல்லையா என்பார். சாவேஜ், ஆமாம், இதைவிட அற்புதமான ஒன்றை என்னால் கற்பனை கூட செய்ய இயலாது என்பார். இந்த ஒரு சில சொற்களே அவர்கள் இடையே பரஸ்பர உணர்வையும் புரிதலையும் பகிர்ந்து கொள்ள போதுமானதாக இருக்கும்.
இலையுதிர்கால பொழுது சாயும் நேரம். மேற்கே விழும் கதிரின் ஒளியில் இரத்த சிவப்பாய் மாறும் அடிவானம் எதிரொலியாய் நதியின் பரப்பில் அந்த சிவப்பை கொட்டி தீர்க்கும். அந்த ஒளிர்வால் பொன்மயமான மரங்களின் இலைகள் பனிகாலத்தின் முதிர் குளிர் அனுபவத்தை அடையத் தொடங்கும். செக்கர்வானின் ஒளிர்வு இவ்விரு நண்பர்களின் முகங்களையும் பரவசப்படுத்தும் அந்த நாட்களில் சில நேரங்களில் சாவேஜ் என்ன அழகான காட்சி என்று அதிசயிப்பார். தக்கையிலிருந்து தன் விழிகளை அசைக்காதபடி, இது நம் மரங்கள் அடர்ந்த நகர்ப்புறத்தை விட அழகானதல்லவா என்பார் மோரிசாட். எதிரும் புதிருமாக வந்த நண்பர்கள் ஒருவரோடு ஒருவர் கை குலுக்கிக் கொண்டாலும் அவர்களது எண்ணங்கள் இன்றைய சூழலின் மாற்றத்தில் ஆழ்ந்திருந்தன. மிகவும் மோசமான காலம் என்று பெருமூச்சுடன் கூறிய சாவேஜின் எண்ணத்தை மிக துயரத்துடன் தன் தலையை ஆட்டி ஆமோதித்த மோரிசாட், வருடத்தின் முதல் நாளே இப்படியா என்றார். மேகங்கள் இல்லாத அந்த நீல வானம் மின்னியது. இருவரும் துயரங்களையும் எண்ணங்களையும் சுமந்தபடி ஒருவரோடு ஒருவர் இணைந்து நடந்தனர். மீன் பிடிப்பதை இப்பொழுது நினைக்க கூட முடியாதே, எவ்வளவு மகிழ்ச்சியான நாட்கள் அவை என்று மோரிசாட் அங்கலாய்க்க, எப்பொழுது மீண்டும் மீன் பிடிக்க இயலுமோ என்ற சூழலின் இயலாமையை நினைத்து நொந்து கொண்டார் சாவேஜ். வழியில் ஒரு விடுதியில் நுழைந்து இருவரும் அப்சிந்தே பானம் அருந்திவிட்டு மீண்டும் நடைபாதையில் நடக்கத் தொடங்கினார்கள். சற்றே நின்ற மோரிசாட், மீண்டும் ஒரு பானம் அருந்தலாமா என்று வினவ சாவேஜும் ஆமோதித்து வேறொரு மதுபான கடையில் நுழைந்தனர். அவர்கள் அந்த கடையை விட்டு அகலும்போது காலி வயிற்றில் அருந்திய மதுவின் தாக்கத்தால் நிதானம் இழந்திருந்தனர். மெல்லிய பூங்காற்று அவர்கள் முகத்தில் தவழ அந்த நாள் மிகவும் ரம்மியமாக இருந்தது. பூங்காற்றின் தழுவலில் மதுவின் மயக்கம் தீர்ந்த சாவேஜ் திடீரென நடப்பதை நிறுத்திவிட்டு கேட்டார், இப்பொழுது நாம் அங்கு சென்றால் என்ன? எங்கே? மீன் பிடிக்கதான். ஆனால் எங்கே மீன் பிடிப்பது? ஏன், நம்முடைய பழைய இடம்தான். பிரான்ஸ் படைப்பிரிவு அங்கு முகாமிட்டுள்ளது. கர்னல் டூமோலின் என்பவரை எனக்கு மிகவும் நன்றாக தெரியும். அவரிடமிருந்து நுழைவுக்கான அனுமதியை பெற்று செல்லலாம். மோரிசாட் ஆர்வத்தில் நெகிழ்ந்தார். ஆஹா, கண்டிப்பாக செல்லலாம்.
மகிழ்ச்சியுடன் இருவரும் தனித்தனியே தத்தம் தூண்டில்களை எடுத்து வர பிரிந்து அவர்கள் ஒரு மணி நேரத்துக்கு பிறகு இணையாக நெடுஞ்சாலையில் நடந்து கொண்டிருந்தனர். கர்னல் தங்கியிருந்த மாளிகைக்கு சென்று தங்களின் தேவையை தெரிவித்தனர். கர்னலும் புன்முறுவலுடன் அனுமதி தர நண்பர்கள் இருவரும் கடவுச்சொல்லை பெற்றுக்கொண்டு மீண்டும் நடக்கலாயினர். மிக விரைவாக இராணுவ முகாமை தாண்டி கைவிடப்பட்ட கொலம்பஸ் பகுதிக்குள் அமைந்திருந்த திராட்சை தோட்டங்களை தாண்டி கொண்டிருந்தனர். இது சேயின் பகுதியின் எல்லைக்கு மிக அருகில் உள்ள இடமாகும். அப்பொழுது மணி பதினொன்று. உயிர் நடமாட்டமே இல்லாமல் அந்த இடம் வெறிச்சோடி கிடந்தது. மிக பெரிய அந்த சமவெளி முழுவதும் வெறும் மண் பிரதேசமாய் எவ்வித சலமுன் சலனமும் இல்லாமல் சூன்யமாய் காட்சியளித்தது. தூரத்தில் இருக்கும் மலை சிகரத்தை சுட்டி காட்டியபடி சாவேஜ், அதோ அங்கே ஜெர்மானியர்கள் தங்கியுள்ளார்கள் போல் உள்ளது என்றார். ஜெர்மானியர்கள் அவர்களை இதுவரை பார்த்ததில்லை. ஆனாலும் பாரிஸில் அவர்களுடைய தாக்கத்தை ஒரு மாதத்திற்கு முன்பே இருவரும் உணர்ந்திருந்தனர். பிரான்ஸ் தேசத்தில் அவர்கள் செய்த படுபாதக செயல்களால் பார்த்தே இராத அந்த நாட்டின் மீது காழ்ப்புணர்வே மிகுதியாக இருந்தது. அவர்களை நாம் பார்க்க நேர்ந்தால் என்னாவது என்று மோரிசாட் வினவ, பாரிஸ் நகர விசால மனத்துடன் கொஞ்சம் மீன்களை அவர்களுக்கும் தருவோம் என்றார் சாவேஜ். இருந்தாலும் அந்த சமவெளியின் திறந்த பகுதிகளில் நடக்க இருவருக்கும் அச்சமாகவே இருந்தது. திராட்சை கொடிகளுக்கு கீழே ஒளிந்தபடியும் திறந்த வெளியில் ஓடியும் அவர்கள் இருவரும் நதியை நோக்கிச் சென்றனர். நதிக்கரையில் ஓங்கி வளர்ந்திருந்த நாணல்கள் தங்களை மறைக்கும்படியான ஒரு பகுதியை தேர்ந்தெடுத்து அமர்ந்து இருவரும் மீன்பிடிக்கத் தொடங்கினர். நதியின் எதிர்கரையில் தென்பட்ட விடுதி மூடிக்கிடந்தது. சாவேஜ் முதல் மீனை பிடித்தார். இரண்டாவதாக மோரிசாட். அச்சங்களிலிருந்து விடுபட்டு இருவரும் அந்த பழைய அனுபவத்தை மீண்டும் அடைய ஆரம்பித்தனர். கிடைத்த மீன்களையெல்லாம் தங்களிடம் இருந்த வலைப்பையில் இட்டபடி அந்த கணத்தை இருவரும் அனுபவித்து மகிழ்ந்திருந்தனர். திடீரென்று ஒரு பேரிடி சத்தம், பூமியை பிளப்பது போன்ற அந்த ஒலி தரையை அதிர வைத்தது. மோரிசாட் ஆகாயத்தில் ஒரு வெண்புகை தீற்றலை கண்டார். நதியின் எதிர்ப்புறத்திலிருந்து எழும்பும் அந்த புகைப்பாதை பாரிஸின் மையப்பகுதியை தொடும் வகையில் வளைவாய் வானவில்லை போல அமைந்திருந்தது. சற்று நேரத்தில் மற்றொரு புகை வளையம். இம்முறை பூமி மேலும் அதிர்ந்தது. அவர்கள் மீண்டும் குண்டை எறிகிறார்கள் என்றார் சாவேஜ்.
பொறுமையிழந்த மோரிசாட் நொந்து கொள்ள ஆரம்பித்தார். இந்த மடையர்கள் ஏன் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொள்கிறார்கள்? இவர்கள் மிருகங்களை விட கேவலமானவர்கள் என்ற சாவேச்சின் கூற்றை ஆமோதிப்பது போல இந்த குடியாட்சி முறை இருக்கும் வரை இதுதான் நீடிக்கும் என்று முடிவாய் சொன்னார் மோரிசாட். குடியாட்சி போரை அனுமதிக்காது. முடியாட்சியில் வெளிநாட்டுப் போர்கள், குடியாட்சியில் உள்நாட்டுப் போர்கள். கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களின் பேச்சு அரசியல் வாதங்களாய் அமையத் தொடங்கியது. இருந்தாலும் ஒரு கருத்தை இருவரும் ஆமோதித்தனர். அது, குடிமக்களுக்கு போரினால் ஏற்படும் விளைவுகள் மிக பரிதாபமானவை. இதுதான் வாழ்க்கை என்பதோ என்று வியந்த சாவேச்சுக்கு பதிலாக, அப்படியில்லை, இதுதான் மரணம் என்றார் மோரிசாட். திடீரென்று பின்புறத்திலிருந்து கேட்ட காலடி சத்தங்களால் துணுக்குற்ற இருவரும் திரும்பி பார்த்தனர். துப்பாக்கியை இவர்கள் முன் நீட்டியபடி நான்கு இராணுவ வீரர்கள் இவர்களுக்கு மிக அருகில் நெருங்கி வந்தனர். இவர்களின் பிடியிலிருந்து தூண்டில்கள் தாமாகவே விழுந்து நதியில் மிதந்து மறைந்தன. ஒரு சில வினாடிகளில் அவர்கள் இருவரும் பிடிக்கப்பட்டு ஒரு படகில் வீசப்பட்டனர். நதியின் எதிர்புறத்தில் இருந்த பாழடைந்த கட்டிடத்தின் முன் அவர்கள் கிடத்தப்பட, களிமண்ணால் ஆன புகைக்குழாயை ஊதியபடி கோரமான தோற்றத்தை உடைய இராணுவ தலைவன் எதிரே நாற்காலியில் அமர்ந்து இவர்களை நோக்கி பிரெஞ்சு மொழியில் வினவ ஆரம்பித்தான். நண்பர்களே, என்ன மீன் ஏதேனும் கிடைத்ததா என்று நையாண்டி செய்தவாறு கேட்கும் போதே மற்றொரு ஜெர்மானிய இராணுவ வீரன் இவர்கள் பிடித்த மீன்களை வைத்திருந்த வலைப்பையை அவன் காலடியில் வைத்துவிட்டு சென்றான். பையை பார்த்த வண்ணம், பரவாயில்லை, இருந்தாலும் நான் உங்களிடம் வேறொரு விஷயம் குறித்து பேச இருக்கிறேன், கவனத்துடன் கேளுங்கள் என்றான். உங்களுக்கு தெரிந்திருக்கலாம், எனது பார்வையில் எங்களை வேவு பார்க்க வந்த ஒற்றர்கள் நீங்கள். அப்படி பார்த்தால் உங்களை பிடித்த அந்த கணமே உங்களை கொன்றிருக்க வேண்டும். மீன் பிடிப்பதை போல் நீங்கள் ஏமாற்ற நினைத்து எங்களிடம் அகப்பட்டு கொண்டீர்கள். அதற்கான விளைவுகளை நீங்கள் சந்தித்தே ஆக வேண்டும். அதுதான் போர்க்கால நியதி. ஆனால் நீங்கள் இருவரும் இராணுவ எல்லைக்குள் வருவதற்கான கடவுச்சொல்லை அறிந்திருக்க வேண்டும். அதை எனக்கு சொன்னால் உங்களை நான் விட்டுவிடுகிறேன். மரண தருவாயில் நா உலர்ந்து இணையாக நின்றிருந்த நண்பர்கள் இருவரும் தங்களிடம் அனிச்சையாக தோன்றும் அச்சத்தை மறைக்க நினைத்தாலும் நடுங்கும் கைகளை நிறுத்த இயலவில்லை.
ரகசியம் யாருக்கும் தெரியாது என்று மீண்டும் தொடங்கிய தலைவன், நீங்கள் அமைதியாக வீடு திரும்பலாம். இந்த ரகசியம் உங்களிடம் ஒளிந்து கிடக்கும். முடியாதென்றால் சாவு ஒன்றே நிச்சயம். தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள் என்றான். செயலற்று நின்றிருந்த இருவரும் வாய் திறக்கவில்லை. சலனமற்ற இராணுவ தலைவன் நதியை நோக்கியபடி கைகளை நீட்டி மேலும் தொடர்ந்தான். நினைத்து பாருங்கள், இன்னும் ஐந்து நிமிடங்களில் இந்நதியின் அடியில் நீங்கள் கிடப்பீர்கள். உங்களுக்கு உறவினர்கள் இருக்கலாம் என்று நினைக்கிறேன். நண்பர்கள் இருவரும் பேசாமல் இருக்க தலைவன் தன்னுடைய மொழியில் மற்ற வீரர்களுக்கு கட்டளையிட்டான். அவன் தன் இருக்கையிலிருந்து சற்றே விலகி அமர பன்னிரண்டு வீரர்கள் துப்பாக்கியை தயார் நிலையில் ஏந்தியபடி இருபது அடி தூரத்தில் வரிசையாக நின்றனர். நான் இன்னும் ஒரே ஒரு நிமிடம் உங்களுக்கு அளிக்கிறேன். அதைவிட ஒரு வினாடியும் அதிகமாக உங்களுக்கு கிடையாது என்று உருமினான். இருக்கையிலிருந்து எழுந்த தலைவன் மோரிசாட்டின் சட்டையை பிடித்தபடி மெல்லிய குரலில் பேசலானான். சீக்கிரம் கடவு சொல்லை சொல், உன் நண்பனுக்கு தெரியாது என்றே நான் எடுத்துக்கொள்கிறேன் என்றான். மோரிசாட் ஒரு வார்த்தையும் பேசாமல் மௌனமாக நின்றார். அடுத்து சாவேஜை அதே போன்று விசாரித்தான் தலைவன். சாவேஜும் பதிலேதும் சொல்லவில்லை. இருவரும் அருகருகே நின்று கொண்டிருக்க தலைவன் ஆணையின்படி வீரர்கள் தத்தம் துப்பாக்கிகளை உயர்த்தினார்கள். தற்செயலாக மோசாட்டின் பார்வை மீன் இருந்த வலைப்பையை பக்கம் திரும்பியது. சூரிய ஒளியில் அந்த மீன்கள் வெள்ளியைப் போல் ஒளிர்ந்து கொண்டிருந்தன. அவர் இதயம் கனக்கத் தொடங்க கண்களிலிருந்து நீர் வரத் தொடங்கியது. வந்தனம் சாவேஜ் என முணங்கினார். வந்தனம் மோரிசாட் என்று சாவேஜ் பதிலளித்தார். தலைவன் உரத்த குரலில் ஆணையிட ஒரே கணத்தில் பனிரெண்டு குண்டுகள் பெருத்த ஒலியுடன் துப்பாக்கியிலிருந்து சீறி பாய்ந்தன. சாவேஜ் முன்புறமாக சரிந்தார். மோரிசாட் உயரமாக இருந்ததால் சற்றே வளைந்து சாவேஜின் மீது குறுக்காக விழுந்தார். தலைவன் மீண்டும் ஆணையிட்டான். இரு நண்பர்களின் சவங்களும் தனித்தனியாக பெரிய கற்களுடன் கட்டப்பட்டு நதியில் வீசப்பட்டன. நதியின் நீர் உயர தெறித்து நுரையாகி மெல்ல மெல்ல மீண்டும் பழைய அமைதிக்கு திரும்பியது. சிறிது நேரத்தில் இரத்தத்தின் கீற்றுகள் நதியின் மேற்புறத்தில் லேசாக தெரியத் தொடங்கின.
எவ்வித சலனமும் இன்றி இருந்த தலைவன் இப்பொழுது மீன்கள் நேரம் என்று முணுமுணுத்தபடி பழைய கட்டிடத்தை நோக்கி நடக்க ஆரம்பித்தான். எதேச்சையாக அவன் பார்வை மீன்கள் இருந்த வலைப்பையில் பட சமையல் தொழிலாளியை அழைத்தான். நண்பர்கள் இருவரும் பிடித்த மீன்கள் நிரம்பிய அந்த பையை அவனிடம் வீசியபடி, இந்த மீன்கள் உயிரோடு இருக்கும் போதே அவைகளை வறுத்தெடுத்து வா, சுவையாக இருக்கும் என்று நினைக்கிறேன் என்று கூறிவிட்டு தன் புகைக்குழாயை பிடித்தபடி மீண்டும் நடக்கலானான். முற்றும்.